Hi friends, Viji vivi vlogs சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி 1200 calories diet plan தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்போவுமே வந்து நம்ம வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்கு நிறைய பார்த்துட்டே இருப்போங்க. அதில் வந்து நம்மளால் பண்ண முடியாது. ஆனால் ஒரு சேலஞ்சாக எடுத்து நம்ம வந்து ஒரு ஸ்டெப் நம்ம வந்து வரணும். அதுக்காக என்னென்ன பண்ணணும்னா, கண்டிப்பாக ரைஸை அவாய்ட் பண்ணுங்கள். ஒயிட் ரைஸை அவாய்ட் பண்ணி, இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறது பார்த்தீங்கன்னா பார்லி அரிசி. பார்லி அரிசியை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பார்லி அரிசி வந்து டயட், நம்ம வெயிட் லாஸுக்கு மிகவும் சிறந்த ஒரு பொருள். இதில் நம்ம கிச்சடி பண்ணலாம், இல்லைன்னா நம்ம ரைஸாக வடித்து குழம்பு எல்லா சாதத்துக்கும் நம்ம வந்து ஊற்றி ரைஸ்க்கு எப்படி சாப்பாடுக்கு எப்படி சாப்பிடுவோமோ அதுமாரி நம்ம குழம்பு பொரியல் இதெல்லாம் வச்சு சாப்பிடலாம். அந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா வந்து சூப் மாதிரி பண்ணலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டு இதையும் குக்கரில் விசில் வச்சு அந்த மாதிரி ஒரு கஞ்சி மாதிரியும் இல்லைன்னா சூப் மாதிரியாகவும் சாப்பிடலாங்க. நைட்டில் சாப்பிடலாம், காலையில் சாப்பிடலாம். ஏதாவது ஒரு வேளை நீங்கள் எடுத்துக்கலாம். இது மிகவும் முக்கியமான ஒரு பொருளாக வந்து வெயிட் லாஸில் நம்ம சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் தாங்க. ஓட்ஸில் குயிக்கர் ஓட்ஸ் வருது, அப்புறம் சஃபோலா ஓட்ஸ் வருது. இன்னும் வந்து நம்மளுக்கு லூஸ்லேயும் வந்து ஓட்ஸ் கிடைக்குதுங்க. அந்த ஓட்ஸையும் நம்ம யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ஓட்ஸை நைட்டில் எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக வெயிட் லாஸில் உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். ஏன்னா நம்ம வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ஓட்ஸ் வந்து நைட்டு சாப்பிட்றோம், ஹை ஃபைபருங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அடுத்து பச்சைப்பயிறு. இது வந்து நீங்கள் காலையில் எடுத்துக்கோங்க. பச்சைப்பயிரில் கஞ்சி செய்யலாம், தோசை செய்யலாம், இல்லைன்னா வந்து சுண்டல் மாதிரி வேக வச்சு அது கூட வெங்காயம் தக்காளி இதெல்லாமே போட்டு நீங்கள் ஒரு சாலட் மாதிரி நீங்கள் சாப்பிடலாம். குக்கும்பர் கேரட் எல்லாம் கட் பண்ணி இதுவுமே ரொம்ப நம்மளுக்கு வெயிட் லாஸில் ஒரு முக்கியமான ஒரு பொருளுங்க. இதையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. அரிசிக்கு பதிலாக தான் உங்களுக்கு மாற்று சொல்கிறேன். முதல் வந்து பார்லி அரிசி, ஓட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பச்சைப்பயிறு, இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகுங்க. ஒயிட் ரைஸ் ஒரு 30 டேஸ்க்கு நீங்கள் எடுத்துக்காதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் தெரியுங்க. பச்சை பயிரை காலையில் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸில் ஒரு மாற்றம் கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு வெள்ளரிக்காங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம டயட்டில் கண்டிப்பாக வெள்ளரிக்காய் இருக்கணும். வெள்ளரிக்காய் வந்து உங்களுடைய பாடி டெம்பரேச்சர்லேருந்து, ஃபேட் லாஸிங்லேருந்து, வெயிட் லாஸ்லேருந்து எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இதில் கிடைக்கும் நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ். அதனால் டெய்லியுமே ஒரு குக்கும்பர் எடுத்துக்கோங்க. அது எப்படினாலும் நீங்கள் சாப்பிட்லாம். ஜூஸாக சாப்பிட்லாம், சேலடாக சாப்பிட்லாம், இல்லைன்னா ராவாக கூட நீங்கள் கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ்க்கு எடுத்துக்கோங்க டெய்லியும். அடுத்து வந்து ஒரு காட்ட போகிற விஷயம் வந்து இதை நான் சமைச்சிட்டேன், அதனால் என்னால் காட்ட முடியல. சொரக்காய் வந்து நீங்கள் டெய்லியும் ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஆஃப் சொரக்காய், ஒரு பெரிய சொரக்காய் இருந்ததுன்னா அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆஃப் கட் பண்ணி சமையல் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இதை ஜூஸாக சாப்பிட்லாம், இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி கூட்டு பண்ணி சாப்பிட்லாங்க. என்ன கேட்டால் கூட்டு பண்ணி சாப்பிடுங்க. ஏன்னா இதில் வந்து நம்மளுக்கு சிறுபருப்பும் அண்டு இந்த கூட்டுக்கான சுரக்காவும் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது நல்ல ஒரு நியூட்ரிஷனான கூட்டுங்க. மத்தியானத்தில் நீங்கள் பார்லி அரிசியோ இல்லை ஓட்ஸோ நீங்கள் வச்சு நீங்கள் இதை குழம்பு மாதிரி வச்சு சைடிஷ் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. உங்கள் வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம வந்து மீல்ஸ் எடுக்கலையேன்ற ஒரு வருத்தமும் இருக்காதுங்க நம்மளுக்கு. கார்போஹைட்ரேட்டை தவிர்த்து இந்த மாதிரிலாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெயிட் லாஸ் கிடைக்குங்க. இதெல்லாம் நான் சாப்பிட்டு பார்த்து நான் வந்து எனக்கு கம்மியாக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இப்போ மறுபடியும் டயட் பிளான் எடுக்கிறேன். என்னோட வெயிட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 62. நான் வந்து இப்போ உங்களுக்கு காமிச்ச பொருள் எல்லாத்தையுமே நான் வந்து ட்ரை பண்ணுறேங்க. இன்னிலேருந்து 30 டேஸ் சேலஞ்சு நான் வந்து வெயிட் லாஸ் ஆனதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேங்க. இப்போ வந்து டயட் பிளான் பார்த்துடலாம். Egg, barley rice, oats, vegetable, greens, fruits இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 30 டேஸ்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். இது வந்து ஒரு மினிமலான பட்ஜெட்டில் நான் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கிற டயட் பிளானு. இதுக்கு மேற்கொண்டு நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸு எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். தொடர்ந்து ஒரு பொருளை வந்து நீங்கள் சாப்பிடும்போது அது உங்களுக்கு வந்து ஒரு வந்து சலிப்பு தட்டிடும், ஒரு போரிங் வந்துடும். அதனால 1 வீக் ஒரு பிளான் எடுத்துக்கோங்க, இன்னொரு வீக் இன்னொரு பிளான் எடுத்துக்கோங்க. நான் வந்து அடுத்த வீடியோவில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு நல்ல டயட் பிளானை காட்டுறேன். பாய்.